நமஸ்காரம். சாய் வழி மார்கழியில் இன்று திருவெம்பாவை இருபதாவது பாசுரம் காண்போம். போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று துவங்கி ஈசனின் திருவடிகளை போற்றி போற்றி என்று வாழ்த்துரைத்துள்ளார் மாணிக்கவாசகப் பெருமான். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் என்பதால் படைப்பும், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் என்பதால் அழித்தலும், மால் நான்முகனும் காணாத புண்டரீகம் என்றதனால் மறைத்தல் தொழிலும், போற்றி யாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் என்பதால் அருளலும் ஆகிய ஈசன் ஆற்றும் தொழில்கள் அனைத்தும் அவரது திருவடிகளே செய்தன என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இவ்வாறு எங்களை பாதுகாத்து உன்னுடைய எப்பொருளுக்கும் முன்னே விளங்கிய திருவடி மலர்களை அருள்வாயாக என்ற வேண்டுகோளை வைக்கின்றனர் கன்னியர்கள். அவ்விறைவனை வாழ்த்துவதற்கு காரணமாயிருந்தது மார்கழி ஆதலால் போற்றியாம் மார்கழி நீராடு என்று பாடுகின்றனர். ஸ்ரீ சத்யசாயி பாபா அவர்கள் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றும் எனது கைகளில் உள்ளன என்று கூறுகின்றார். பகவான் என்பதில் ப சிருஷ்டியை குறிப்பது, க என்பது காத்தலை குறிக்கிறது, வ என்பது முடிவில் ஏற்படும் அழிவை குறிக்கிறது. ஒப்பற்ற இந்த மூன்றும் ஒப்பற்ற ஆற்றல்களையும் தன்னிடம் கொண்டவர் எவரோ அவரே பகவான். நேற்று ஆருத்ரா தரிசனம் தந்து நமக்கு அருளிய சாய் சிவனை வாருங்கள் போற்றி பாடுவோம். சுந்தர சாயி சங்கரா போற்றி, சுந்தர சாயி சங்கரா போற்றி, நான்கு வேதத்தின் நாதனே போற்றி, நான்கு வேதத்தின் நாதனே போற்றி, சுந்தர சாயி சங்கரா போற்றி, உமா மகேஷா ஹர ஹர போற்றி, உமா மகேஷா ஹர ஹர போற்றி, உண்மை பொருளே சிவ சிவ போற்றி, உண்மை பொருளே சிவ சிவ போற்றி, ஆதி அந்தமில்லா ஈசனே போற்றி, ஆதி அந்தமில்லா ஈசனே போற்றி, அம்பலத்தாடும் இறைவனே போற்றி. அம்பலத்தாடும் இறைவனே போற்றி. சுந்தர சாயி சங்கரா போற்றி.